இப்போ இந்த authentic mango sticky rice Thailand dessert. Hello வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா வேற கண்ட்ரியோடது தாய்லாந்து டிஷ் இது. அப்படின்னா தாய்லாந்தோட ஆத்தென்டிக் ஒரு desert இது. அது என்ன அப்படின்னாக்கா மேங்கோ ஸ்டிக்கி ரைஸ் அப்படிங்கிறது. இது வந்து அந்த ஸ்டிக்கி ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நல்லா ஒட்டின்னு தான் இருக்கும். நம்ம சாதம் மாதிரி வந்து உதிர் உதிராக வராது. அந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கி ரைஸ் அதான் அந்த ஊர்ல எல்லாம் ரொம்ப ஃபேமஸ். அதை அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ அந்த ஸ்டிக்கி ரைஸ் நான் வாங்கிட்டு இன்னைக்கு வந்து நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா மாம்பழ சீசன் அப்படிங்கிற ஒரு வீடியோ வச்சும் போடலாமே அப்படின்னு. என்னோட சேனல்ல ஏற்கனவே நிறைய வந்து மாம்பழம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நிறைய இருக்கு. நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போடுறேன். அது வந்து நிறைய இருக்கு. அதை வந்து நான் வந்து லிங்க் வந்து ஷேர் பண்ணி விடுறேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு sweet ஒன்று பண்ணிட்டு அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா அப்படியே அசந்து போயிடுவாங்க. ஆஹா, வேற கண்ட்ரிஸோட டிஷ்ஷெல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்னு ரொம்ப அசந்து போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி. ஆனால் அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மேங்கோ ஸ்டிக்கி ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு desert இருக்கு. அது வந்து தாய்லாந்தில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதை வந்து நான் இப்போ பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டிக்கி ரைஸ் வாங்கி அதை வந்து பண்ணியிருக்கேன். அதெல்லாம் எப்படி வந்து சமைச்சேன், அது என்ன பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் நான் இப்போ இந்த authentic Thai mango rice sticky mango rice பண்ணுறதுக்கு இதை வந்து இந்த ஸ்டிக்கி ரைஸ் வாங்கி வச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா குளூட்டினஸ் ரைஸ் அப்படின்னா இது வந்து நல்லா வந்து பிசு பிசுன்னு இருக்கும். இது வந்து சக்குரா பிராண்டு. ஸோ இந்த சக்குரா பிராண்டு வந்து கொஞ்சம் ரொம்ப நல்லாவே இருக்கு. அதனால இந்த பிராண்ட் வாங்கியிருக்கேன். ஸோ இதில் வந்து இந்த ஸ்டிக்கி ரைஸ் வச்சு நான் ஒரு நாள் பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ நான் அதை பண்ணிட்டு தான் இப்போ நான் வந்து இன்னொரு தடவை நம்ம அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து இப்போ அப்லோட் பண்ணுறேன். நான் ஏற்கனவே கொஞ்சம் பண்ணி பார்த்துட்டேன். பாருங்க, அரிசி வந்து இந்த மாதிரி இருக்கும். பொரி மாதிரி இருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கு பொரி மாதிரி இருக்கு. இந்த ரைஸ் தான் வந்து ரொம்ப வந்து ஸ்டிக்கியாக இருக்கும். ஸோ இதை வச்சு தான் வந்து அந்த மேங்கோ ஸ்டிக்கி ரைஸ் வந்து பண்ணுறது. இது ஆத்தென்டிக்காக வந்து தேங்காய் பால் போடணும். தேங்காய் பால் போட்டு தான் இதை வந்து பண்ணுவாங்க. ஸோ தேங்காய் பாலில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிட்டு அதையும் வந்து இதில் போடுவாங்க. ஸோ அதுதான் தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து ஸ்டிக்கி ரைஸ்லேருந்து ஒரு சின்ன டம்ளரில் போட்டு நான் வந்து இன்னைக்கு பண்ண போகிறேன். இது வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 150 கிராம் அந்த மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு அளவெல்லாம் கிடையாது, நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். இது வந்து desert, அவ்வளோதான். இப்போ தான் தண்ணி விட்டு எவ்வளோ மாவு மாதிரி வருது பாருங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து ஒரு 3 தடவையாவது மினிமம் கழுவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். மினிமம் ஒரு நம்ம வந்து குடிக்கிற தண்ணி, சமைக்கிற தண்ணி, அதை வச்சு நல்லா தண்ணி விட்டு ஊற வைக்கலாம். ஆக்சுவலி நம்ம அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரம், மினிமம் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரமாவது ஊற வச்சாதான் இது கொஞ்சம் நல்லா வேகும். இப்போ இது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. இதை நம்ம எடுத்து வடிகட்டிட்டு அப்புறம் ஸ்டீம் பண்ணுவோம். இப்போ இதை நல்லா தண்ணியை வடிய விட்டுட்டு ஸ்டீம் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ தண்ணி ஃபுல்லாக எடுத்தாச்சு. நம்ம வந்து ஸ்டீம் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த பிளேட்டில் ஸ்டீம் பண்ண போகிறேன். இப்போ இந்த பிளேட்டில் நான் ஸ்ட்ரைட்டாகவே போட போகிறேன். ஏன்னா இது உள்ளே வந்து எதுவும் போகாது, அரிசி அப்படியே மேலே தான் இருக்கும். இல்லைன்னா துணி வச்சு நீங்கள் அந்த துணியில் கூட வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது ஸ்ட்ரைட்டாகவே போட்டு விட்டுறேன்.
இது வந்து மினிமம் ஒரு 15 நிமிஷமாவது ஸ்டீம் ஆகணும். நம்ம திறந்து பார்த்துட்டு குக் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு கூட அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் டைட்டாக. இதில் தண்ணி வச்சிருக்கேன், ஸ்டாண்டும் போட்டிருக்கேன். இதை உள்ளே வச்சு நம்ம ஒரு 15 நிமிஷம் அந்த மாதிரி கூட நம்ம வேக வச்சு எடுக்கலாம். அவ்வளோதான், இது மூடியாச்சு. இப்போ நம்ம இந்த தேங்காய் பால் இதில் மாற்றிக்கலாம். நான் இந்த பேனில் தான் வந்து நான் போட போகிறேன். அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் சர்க்கரையை போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம வந்து அதுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணணும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் அதை போட்டு கொஞ்சம் ஸ்லரி மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் விடணும். அவ்வளோதான். இப்போ இதை கலந்தாச்சு. இந்த தேங்காய் பாலில் இதை விட்டுக்குவோம். இப்போ இதுக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போடலாம். ஏன்னா இந்த ரைஸே வந்து கொஞ்சம் வந்து இனிப்பாக தான் இருக்கும். அந்த குளூட்டினஸ் ரைஸ் வந்து கொஞ்சம் ஸ்டிக்கி ரைஸ் இனிப்பாகவே இருக்கும். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை போட்டாச்சு. இப்போ வந்து இந்த தேங்காய் பால் சர்க்கரையை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு சிட்டிகை உப்பு போடுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு சிட்டிகையாக இதை வந்து டேபிள் சால்ட் போட்டிருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பில் வந்து சிம்மில் வச்சு நம்ம இதை வந்து கொதிக்க விடணும். ஏன்னா தேங்காய் பால் இல்லையா, அதனால சிம்மில் வச்சு கேர்ஃபுல்லாக வந்து இதை நம்ம கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள், இந்த தேங்காய் பாலில் கார்ன்ஃப்ளவர் போட்டது இது கொஞ்சம் திக்காயிட்டு இருக்கு பாருங்க. இதோ திக்காயி பேஸ்ட் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. சூப்பர். ரைஸ் வெந்துட்டு இருக்கு. இதில் ஸ்டிக்கி ரைஸ் வெந்துட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பால், கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக சர்க்கரை உப்பும் போட்டது அது வந்து ரெடி ஆயிடுது. இந்த அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது 20 நிமிஷம் ஆயிடுத்து. நம்ம இதை திறந்துடலாம். அவ்வளோதான், சாதம் வெந்துடுத்து. கொஞ்சம் ஆறட்டும், நம்ம வெளியே எடுத்து வைக்கலாம். இப்போ இந்த ஸ்டிக்கி ரைஸ் வந்து நல்லா வெந்துடுத்து. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை அசம்பிள் பண்ணலாம். பாருங்க பாருங்க, இது அப்படியே ஒரே இதாக வருது பாருங்க. தோசை எடுக்கிற மாதிரி அப்படியே ஸ்டிக்கியாக ஒன்னோட ஒன்று ஒட்டின்னு இருக்கு பாருங்க. பாருங்க, செமையா இருக்கு பாருங்க. அது பேரு ஸ்டிக்கி ரைஸ் தான். ஓ, இப்போ இந்த தேங்காய் பால் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் உப்பு போட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்து விடலாம். இப்போ இன்னும் கூட கொஞ்சமாக போடலாம். அதில் போட்டுட்டு நம்ம கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சுட்டோம்னா நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து அதை வந்து சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த நல்ல பழுத்த மாம்பழம், அந்த மாம்பழத்தை எடுத்து நம்ம தோல் எடுக்கணும். மெயினாக தோலை எடுத்துட்டு அதை வந்து ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து அப்படியே குறுக்கு குறுக்க கூட போட்டு அழகாக சைடில் வச்சிடலாம். தேங்காய் பால் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். ஓ, நல்லா அப்சர்வ் பண்ணிடுத்து. இதை வந்து நம்ம இது எப்படி சர்வ் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். சாதத்தை இந்த மாதிரி பண்ணியாச்சு. இப்போ இந்த சாதத்தை மாதிரி பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து நம்ம இந்த கோகனட் கார்ன்ஃப்ளவர் போட்டு பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதை இந்த மாதிரி விடணும். இது வந்து கோகனட் சாஸ் அப்படின்னு சொல்லலாம், அல்லது ஸ்லரி மாதிரி அதுவும் சொல்லலாம். இப்போ இது இந்த மாதிரி தான் போடணும். இது வந்து அந்த authentic Thai sticky mango rice, the Thai sticky mango rice இப்படி தான் அதை வந்து சர்வ் பண்ணுவாங்க.
அவ்வளோதான். தேங்காய் பாலை ஃபுல்லாக அப்படி விட்டாச்சு. வந்து வறுத்த எள்ளு எடுத்து வச்சிருக்கேன், கருப்பு எள்ளு எடுத்து வச்சிருக்கேன். வெள்ளை எள்ளு வேணாலும் நீங்கள் வெள்ளை எள்ளு, ஆனால் வறுத்த எள்ளா இருக்கணும். இல்லை பச்சையாக போட்டோம்னா அது வந்து கொஞ்சம் வந்து கசப்பு வந்துடும். ஸோ வறுத்த எள்ளு, கருப்பு அல்லது வெள்ளை எள்ளு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த செசமி சீட்ஸ் வந்து கொஞ்சம் நம்ம அப்படி லேசாக வந்து ஒரு ஸ்ப்ரிங்கிள் பண்ணணும். அது வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்காக லைட்டாக போடுவாங்க. இது வந்து ரொம்பவே நல்லது உடம்புக்கு. ஆனால் லைட்டாக வந்து செசமி சீட்ஸ். மாம்பழத்தை தோல் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து சின்ன சின்ன பீசஸ் ஆக்கி அப்படியே வச்சிருக்கோம். இப்போ இந்த ஒரு மேங்கோ பீஸ் எடுத்து இந்த சாதத்தில் வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இப்போ நம்ம இந்த ஸ்டிக்கி ரைஸ் வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். அது வந்து நீங்கள் ஸ்டிக்கி ரைஸ் வாங்க முடியல அப்படின்னா இதில் வந்து நீங்கள் நார்மல் பாஸ்மதி ரைஸ் இருக்கு இல்லையா, அதில் கூட இந்த மாதிரி பண்ணலாம். அது வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக வச்சு குக் பண்ணிட்டு பண்ணலாம். அல்லது இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணியும் பண்ணலாம். ஸ்டீம் பண்ணி பண்ணால் அந்த கிரன்ச்சியாக இருக்கும், அந்த சாதம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பட் அந்த ஸ்டிக்கி ரைஸ் வந்து இது ஆத்தென்டிக் தாய்லாந்து desert இது. ஸோ அதனால அந்த மாதிரி நான் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இந்த கோகனட் வச்சு இதை நம்ம பண்ணும்போது ஒரு பேண்டன் லீவ்ஸ்னு ஒன்று இருக்கும். அந்த பேண்டன் லீவ்ஸ் வச்சு இதை வந்து சூடு பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த வாசனை வந்து பயங்கரமாக இருக்கும். பட் அந்த பேண்டன் லீவ்ஸ் வந்து இப்போ நான் ஆன்லைனில் கிடைக்கல, நான் செக் பண்ணேன் கிடைக்கல, அதனால விட்டுட்டேன். அதை போட்டு தான் வந்து இந்த இதை வந்து ரெடி பண்ணுவாங்க. இந்த கோகனட் ஸ்லரியை ரெடி பண்ணுவாங்க. அதோட வாசனை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் அது போடுறது. பட் அது இல்லாமல் நான் வந்து இதை பண்ணி வச்சிருக்கேன். இந்த authentic Thailand mango sticky rice video உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் அவசியம் ட்ரை பண்ணி பாருங்க. மாம்பழ சீசன் வேற, ரொம்பவே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மாம்பழம் சும்மா சாப்பிட்டாலே நல்லா இருக்கும். பட் இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணி சாப்பிட்டோம்னா அது இன்னும் ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்களும் இதை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க, எப்படி இருந்தது அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு புதுவிதமான டிஷ் எல்லாம் நீங்கள் கெஸ்ட்டு வரும்போது பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப உங்களை வந்து பாராட்டுவாங்க. இதுக்கு ரொம்ப வேலையும் ரொம்ப கிடையாது. இப்போ இந்த அரைக்கிறது கரைக்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப ஈஸியான ஒரு desert தான் இது. இது மாதிரி பண்ணீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செம்மையாக உங்களை வந்து பாராட்டுவாங்க. இப்போ இந்த authentic mango sticky rice Thailand dessert அதுக்கு ஒரு க்ளோஸ்அப்பு அழகாக வந்திருக்கு. இல்லை பாருங்க. இப்போ இதில் வந்து இந்த மேங்கோ ஸ்டிக்கி ரைஸ்ல வந்து பேண்டன் லீவ்ஸ்னு ஒன்று போடுவாங்க. அந்த பேண்டன் லீவ்ஸ் வந்து இப்போ நான் ஆன்லைனில் தேடினேன், கிடைக்கல. அது யூஸ்வலாக மார்க்கெட்ஸில் கிடைக்காது, ஆன்லைனில் தான் நம்ம வாங்க முடியும். அது கிடைக்கல. அந்த ஒரு லீவ்ஸ் எடுத்து அதை வந்து இந்த தேங்காய் பால் வந்து நம்ம கொதிக்க வச்சோம் இல்லையா, அந்த டைம்ல போடுவாங்க. போட்டு அதை வந்து கொதிக்க வைப்பாங்க. பட் அது கிடைக்காததுனால அதில் வந்து போட முடியல. It's okay. But வந்து இந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ பார்த்த இந்த மேங்கோ ஸ்டிக்கி ரைஸ் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. நானும் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். நீங்களும் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரும்போது பண்ணி அசத்திடுங்க பயங்கரமாக. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.